வணக்கம், welcome to magizh foods. இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இயற்கை சார்ந்த நஞ்சில்லா காய்கறிகள் மற்றும் பாரம்பரிய அரிசிகள், இதைத்தாங்க நம்ம தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இதுக்காகவே ஒரு இயற்கை சந்தை மதுரையில் நடந்துகிட்ருக்கு. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஜவஹர் ஹாஸ்பிட்டல், இப்போ போத்தீஸ் குடோன், அங்கே தான் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு மூணு மாதமாக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இயற்கை ஆர்வலர்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இங்கே விற்கிற பொருட்களையும் வாங்கிட்டு போயிட்டு ஃபீட்பேக்கும் நல்லா கொடுத்துருந்தாங்க. அதனால தான் உங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிறணுன்றதுக்காண்டி தான் இந்த பதிவு. ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் இயற்கை சார்ந்த பொருட்கள் முக்கியம். இங்கே வந்து நஞ்சில்லா காய்கறிகள் வந்து பசுமையாக அந்நேரம் வந்து இயற்கையாக பறித்து கொண்டு வந்த கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து காய்கறிகள் வாங்கிக்கலாம், பழ வகைகள் மற்றும் பாரம்பரிய அரிசிகள், கைத்தறி நெசவாளர் பண்ண சேலைகள், தேன் வகைகள், பலசரக்கு வகைகள், இயற்கை சோப்பு வகைகள். இது தவிர நம்ம சாப்பிட்றதுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு சிறுதானிய உணவுகள் தயார் பண்ணி விலை கம்மியான இதில் தர்றாங்க. அதோட இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட தின்பண்டங்கள் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமான தின்பண்டங்களை வாங்கி தரலாம். நீங்கள் வீட்டுக்கும் இயற்கை சார்ந்த பொருட்களை வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொருத்தரும் நம்ம உடம்பை பாதுகாக்கணுன்றது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குன்ற காலகட்டத்தில் நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு நினச்சோம்னா இயற்கை சார்ந்த பொருட்களை அவசியம் வாங்கணும். ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்துல கண்டிப்பாக நடக்குங்க. எல்லாரும் வந்து அவசியம் விசிட் பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. இது தவிர குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டிகள் நிறையா வைக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான விளையாட்டு போட்டிகள் வைப்பாங்க. அதே மாதிரி மகளிருக்கும் விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசிகளையும் சிறுதானியங்களையும் செய்த சமையல் போட்டி நடந்துச்சுங்க. வீட்லேயே எல்லாரும் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. டிஸ்பிளே பண்ணி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கான பரிசுகளும் கொடுத்தாங்க. குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டிகளுக்கும் பரிசுகள் இருக்குது. உங்கள் குழந்தைகளோட வாங்க, இயற்கை பொருட்களை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த தலைமுறையினருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தினா அடுத்த தலைமுறை வந்து நஞ்சில்லா தலைமுறையாக உருவாகும். அவசியம் வந்து பாருங்கள், இயற்கை பொருட்களை வாங்குங்க, விவசாயிகளை ஊக்கப்படுத்துங்க. இயற்கை உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறவங்களுக்கும் நீங்கள் ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போது அவங்களுக்கும் உற்சாகமாக இருக்கும். இன்னும் நிறையா பொருட்கள் செய்யணுன்ற ஆர்வமும் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.